நம்ம முப்பாட்டே ஆண்ட சாமி இந்த மந்தையம்மன் ஐயனாரு பதினெட்டாம் படி பெரிய கரப்பு கள்ளிசேரி காளி முனி ஐயா ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா. இந்த தெய்வமெல்லாம் இந்த தெய்வத்தை முப்பாட்டைங்க எப்படி தேடி கண்டுபிடிச்சு சாமியை கும்பிட்டாங்க. இன்ன வரைக்கும் அந்த சக்தி குறையாம இருக்கா. சாமி அழைக்கும் போது யாரும் சிரிக்கவோ கேலி பண்ணீங்கன்னா அதுக்கு வர்ற விளைவுக்கு கள்ளிசேரி கோடாங்கி வேறன் பொறுப்பல்ல. உன்னை அறியாம நான் சாமியை கூப்பிடும் போது மனசார உன் குலசாமியை நினைச்சு உன் குடும்பத்தை நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினீங்கன்னா அடுத்த வருஷம் உன் குடும்பம் நல்லதர மந்தையாத்தா அருளோடு மிக மிக சிறப்படை. இது நான் கண்ட உண்மை. என்கிட்ட பெரும்பாலும் யாரும் பேசவும் மாட்டாங்க. சொல்ற வாக்கு ஆதியிலிருந்து பலிக்கும். சாமியை அழைக்க போறேன், இந்த தெய்வமெல்லாம் வருதான்னு பார்ப்போம். எக்கோவை ஹலோ.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட. இன்னைக்கு சிவகங்கை சீமை கொஞ்ச நேரம் வெட்டுடையாகாளியம்மா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி நல்லதர அந்த யமனை கூட்டிக்கிட்டு எந்திரி. நார வரக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல நாப்பத்தெட்டு மட பாஷானா ராமநாட்டு கருப்பு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதுடே. ஒரு நாப்பத்தெட்டு மடைய வெட்டு நாப்பத்தெட்டு மடைய வெட்டு நல்லதர ஐயனார கூட்டிக்கிட்டு நான் அதிகாலத்திலிருந்து என் வீரம் குறையல நல்ல தரையில நான் இருக்கேன்டா என்று சொல்லி எந்திரி.
ஆதி காலம் நம்ம கிழவைங்களை உள்ள காலத்துல
குடிக்க உரல் இல்லே உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே.
பிறப்ப நல்லா
பிறங்கோடி ஆக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். பனிரெண்டு வருஷம் பாராமடையில்லே.
அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சான்,
நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கல நல்லதர கம்மாயெல்லாம் கல்லும் புல்லு மேயுதுடா.
அப்ப ஊருல பெரிய குடும்பத்துல சாமி இறங்கி நல்ல தரையில குளிக்க ஆடையில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. இந்த சாமிக்கெல்லாம்
கிளவி சொன்னுச்சு, கிளவேன்ட்ட
நல்லதர சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க வேண்டாம் என்று மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிளவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கனத்த வார ஏத்தி ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்ச வீதி அம்பியாவதி பட்டணமா என் ஐயனாருக்கு நம்ம கிழவே கொட்டு உருமாளுக்கு அங்க கோரிப்பாளைய ரோட்டுக்கு அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு அப்ப தாளம்பு வாசத்துக்கு மந்தையம்மனுக்கு தல்லாகுல ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி
வண்டியில மந்தையம்மனுக்கு நம்ம ஐயனாருக்கும் சாமான ஏத்தி
அங்க பூப்பாரம் தானேத்தி ஒத்த கடை வடியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல ஆண்டடா நல்லதர ஐயனார காணாமுடா. அப்ப கிழவே வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம், நல்லதர ஐயனாரு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா.
ஓடி வாடா.
கள்ளிச்சேரி கம்மாயா என் சீமானுக்கு அறுநூறு வருஷமாட்டா உனக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க அந்த உடமரத்தும் உள்ள ஒத்தம் உள்ள எவனும் எடுத்ததா சரித்திரம் இல்லடா. மூணடி ஊத்து தண்ணி
உம்
கள்ளிச்சேரி மந்தையில இன்ன வரைக்கும் வத்தலடா. அது எங்க ஐயா சொன்ன வாக்கு பொய்யா இருச்சா? இந்த நல்ல தரையில நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் கள்ளிச்சேரி உடமரத்தை விட்டு உன் தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு எந்திரி. ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா
ஆயிரம் பாட்டுல சாராயம் என் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் இன்னைக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு நல்ல தரையில சுருட்டு வாட அடிக்குதப்போ, இன்னைக்கு கிளப்புதடா மேல மடைய விட்டு என் பாண்டி முனி கொஞ்ச நேரம் ஓடோடி எந்திரி.
ஓடியா
பதினெட்டு லாடர்களும் மலையாளத்துல இருந்த பதினெட்டு லாடர்களும் படிக்கட்டாக்கி என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன் காலுக்கு மணிய மாட்டு உன் கச்சையத்தான் தூக்கிக்கிட்டுட்டா.
என் தீர்த்தக்காரர் ஆக்க கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியா. ஆயிரம் குட்டி கருங்குட்டியில ஒத்த குட்டி கேட்டது உண்மையானா வீரம் பத்தல. நல்ல தரையில இருக்கிற சாமிக்கு இன்ன வீரம் பத்தல. என் கெட்டிக்கார நல்லதர சாமி வர போறையா, உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட மாட்டா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாண்டாடோ விச்சருவா உனக்கு விச்சருவா.
தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா, சாஞ்சாடு ஈச்சருவா கருப்ப வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாண்டாடோ விச்சருவா நல்லவராயனா ஓ விச்சருவா ஓ விச்சருவா.
குடியருவா சாமி குடியருவா, சாஞ்சாடு ஈச்சருவா கருப்ப வீச்சருவா.
ஆளுயர புடியருவா சாமி புடியருவா, அசையான விச்சருவா. அந்த நாடு பூரா நீ பிள்ளைகளை காப்பாத்துற உண்மை. கொஞ்ச நேரம் விளையாடு. ஆளுயர புடியருவா சாமி புடியருவா, அசையாத விச்சருவா கருப்பே விச்சருவா.
ஆளுயர புடியருவா கருப்ப புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
என் காலுக்கு என் சலங்கை எட்டு என் எதமணிய என் மாட்டு நொண்டி கருப்பா. காலுக்கு சலங்கை எட்ட நொண்டி கருப்பு, என் சோன கருப்பு, சங்கர கருப்பு, அந்த கலைஞடி படுக்கிற உனக்கு நிரந்தரம். பிறந்தது மலையாளம் கருப்பு மலையாளம், பேரு கொண்ட அழகு மலை கருப்பு அழகு மலை.
மலையாள கருப்ப மலையாளம், பேரு கொண்டு அழகர் மலை கருப்ப அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. மலையா மலையழக மாமதுர கல்லழகு சிலையாக எங்கள் முன்ன சீறி பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
சாமி ஆடும்போது சாமி ஆடும்போது நீ சொல்ற என்ன எதுக்கு போடுற நீ? சாமி அழைக்கிற முட்டா பையல நானு. சாமி தத்ரூபமா இருக்காது, ஒரு விளை விளையாட்டுக்கு கூடாது, போயிரு, என்னைய போடக்கூடாது. அப்புறம் நக்கல் பண்றியா? சாமி வருதுன்னா சாமி வருது நிப்பாட்டுறேன். வந்தேமே ஐயனார்ல உங்க வீட்டு கிள்ளிக்கிறையா என்ன போ, என்னைய போடக்கூடாது நீங்க. சாமி வந்து சும்மா லேசா உள்ள அழைக்க முடியாது. ஆஹ் சும்மா நீ தண்ணியை போட்டு நக்கல் பண்றியா? எல்லாரும் உட்காரு, எல்லாருக்கும் நல்லது செய்யும் சாமி. போ.
தயவு செய்து அமைதி காத்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். யாரும் விசில் அடிக்க வேண்டாம். அமைதியாக நாடகத்தினை கண்டுகளிக்கும்படி விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் அப்படியே உட்காருங்க. யாரும் எந்திரிச்சு நிக்க வேணாம், அமைதியா எல்லாம் உட்காருங்க.
முடியாது. ஆடல் அரிசி அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, சிரிப்பழகி, எனது அன்பு மருமகள் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர புரணிக்கு தன்னைக்கு வந்தா எவன வெள்ள நச்சினதா முத்த முத்தந்தா. அவ ஊரோரோ அவ ஊரோர புரணிக்கு தன்னைக்கு வந்தா எவன வெள்ள நச்சினதா முத்த முத்தந்தா. அது மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தை அடக்க முடியல, ஆசையத்தை அடக்க முடியல.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்து நல்லதர கிராமத்தை மேலும் சிறப்படைய செய்து கொண்டிருக்கின்ற மணிஷ் ஒளி ஒளி ஸ்தாபனம் நல்லதரை மணிஷ் மணிஷ்.
இந்த ஏரியா அந்த ஏரியா.